உயர் ஆதி இறை மாட்சிமை மகத்துவ நிலைகாண் தன் அகநிலை உயர்கொள் தவசபையில் எழிலோன் எழுந்தருளும் ஏற்றமிகு நற்பெரு வேளை எழில் கதிரோன் எழுந்தருளி இளையோன் பள்ளி எழும் அற்புத இவ்வேளைதனில் பிரம்ம முகூர்த்த அருட்பொழுதாய் விளங்கும் ஆன்மீக நற்பொழுதின் ஆசிகளை அவ்வை யாம் இம்மாட்சிமை தாங்கிய சபையின் மகத்துவ நிலைதனை தாங்கி நிற்கும் சிவசபை ஆசானுக்கு வழங்குகின்றோம். வளர் எழில் நிலையாய் கொண்ட சபைதனில் உயர்வளர் இறை நிலை நோக்கிய தன் பயணமதை மேற்கொள்ளும் சித்தனுடைய சீடர்கள் யாவருக்கும் அவ்வை அருள்நிலை பிரம்மகால ஆசிகளை வழங்கி மகிழ்கின்றோம். துவக்க நிலை ஆசியாய் தொடங்கு நிலை ஆசியாய் சபைதனுக்கு வழங்கும் நல்லாசி சித்தனின் அருட்தவ நிலையால் அவன் உடல் அசைவு காணும் அற்புத அந்நிலையால் யாவருக்கும் பகிரப்படும் ஆற்றலது உயர் இயல்பு கொடிமர பதாகையின் அசைவாய் அவன் அங்கம் அசையும் அற்புத சூட்சம நிலைதனிலிருந்து சீடர்கள் பெறுகின்றார்கள் ஆசிகளை என்றுரைப்போம் அவ்வை. ஏற்றமிகு நல்முழுமதி பெருநாள் சுட்டெரிக்கும் அனல் நிலை கொண்ட கதிரோன் வழங்கிய அவ்வெப்ப நிலைதனிலும் அருட்பௌர்ணமியின் அற்புதமான ஆசிகளை பெறுகின்ற வேளைதனில் யாவரும் முழு நிலவின் குளிர்ச்சிதனை சிந்தைக்குள் அமிழ்த்துகின்ற அற்புதமான ஆற்றலை பெறுகின்றார்கள் என்று உரைப்போம் அவ்வை.
வானுலக நிலைகொண்டோர்கள் எல்லாம் உயர் உலகம் எதுவென்றுணர்ந்து தவமிருக்கும் அற்புதமாய் அம்மதிப் பெருநாளில் வந்தடைவோர் யாவரும் நல்லாசிதனை பெறுகின்றோம் என கூறி அவ்வை அருட்தமிழ் வழங்கும் அற்புத திருத்தமிழ் கடவுளே, நின் சபைதனில் அருட்தமிழ் ஆசிதனை வழங்குவதில் நற்பெருமை கொண்டோம் அவ்வை என்றுரைத்து சச்சங்க பெருவிழா காணும் சபைதனில் அப்பயண நிலை காணும் சபைதனில் உயர்நிலை நோக்கிய பயணமதை மேற்கொள்ளும் ஆசான் இணைகான் சீடர்கள் யாவருக்கும் அவ்வை நல்லாசிகள் வழங்கி நிற்கின்றோம். ஏற்றமுடன் இணையில்லா பெருநிலையாய் நிற்கும் ஆசான் இணை சீடர்களின் பயணம் சிறக்க அவ்வை நல்லாசிகள் வழங்கி மகிழ்கின்றோம்.